மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களே, பகுதி நேர ஆசிரியராக பணிபுரிந்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளிய வாழ்க்கை என்பது மிகவும் ஒரு மோசமான நிலையில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் அந்த பகுதி நேர ஆசிரியர் பணியை தவிர வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டா, பொதுவா ஒரு அர தனியார் நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அதுவும் பார்ட் டைம் வேலைன்னா சுத்தரா தரமாட்டாங்க. இன்னைக்கு வந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கான வேலையில வந்து மாற்றுத்திறனாளி வாழ்வாதாரம் ரொம்ப பின்தங்கி இருக்கு. ஏன்னா பன்னெண்டு வருஷமா நாங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மே மாச சம்பளம் கிடையாது. இன்னைக்கு ஊதியம் வந்து வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுல நாங்க எப்படி வந்து அந்த ஊதியத்துல எங்களோட குடும்பத்தை நடத்த முடியுங்கிறத கொஞ்சம் வந்து முதல்வர் வந்து சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல உங்களுடைய தந்தை தான் அரசாணையை நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க? மாற்றுத்திறனாளி வந்து படிச்சுட்டு அவங்க வந்து வேலை வாய்ப்பு பெற ஈஸியா போகணும். அவங்க வந்து தற்காலிக பணி பணியிடங்கள்ல ஒரு இரண்டு வருஷம் தொகுப்பூதியத்தை வேலை பார்த்தா அவங்கள வந்து பணி நிரந்தரம் செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண மனிதர்களோடு அவங்க போட்டி போட்டு வாழ முடியாது. அவருடைய வாழ்க்கை தரம் என்பது மிகவும் ஒரு கடினமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து தான் சமூக நீதியை வந்து நிலைநாட்டினாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல போடப்பட்ட அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு மாற்றுத்திறனாளிகளுக்கான சமூக நீதி. அந்த அரசாணை தெளிவா சொல்லுது. அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு மாற்றுத்திறனாளி ரெண்டு வருஷத்துக்கு மேல தொகுப்பூதியத்துல இருந்தாங்கன்னா அவங்கள வந்து பணி நிரந்தரம் செய்யலாம். அந்த பணி நிரந்தரம் செய்யறதுக்கு அரசு விதிகள் ஏதேனும் தடையாக இருந்தாலும் அந்த விதியை வந்து அவர்கள் பணிபுரியக்கூடிய துறையுடைய தலைவர்கள் நீக்கிக்கலாம் தெளிவா இருக்கு. ஆனா அதிகாரிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளான எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதிகாரிகள் எத்தனையோ விஷயங்கள் செயல்படுத்துறாங்க. ஆனா ஒரு மாற்றுத்திறனாளி வாழ்க்கை தரும் ஒரு எங்களுக்குன்னு ஒரு குடும்பங்கள் இருக்குது. எங்களை வந்து அந்த பணி நிரந்தரம் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன தடைன்னு தெரியல. நாங்க அந்த அதிகாரிகளுக்கு என்ன பாவம் செஞ்சோம்னு தெரியல. ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில தான் நாங்க இருக்கிறோம். ஆனா எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்றதுக்கு அவங்க வந்து ரொம்ப தடையா இருக்காங்க. இந்த ஜியோ நடைமுறைப்படுத்துறது தடையா இருக்காங்க. நாங்களும் இதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டுட்டு வரதுக்கு பல்வேறு வகையில கொண்டுட்டு வந்துட்டோம். எங்களால எதுவும் செய்ய முடியல. முதலமைச்சர் தகவல் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, போன போன முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து பேசும் போதே இந்த அரசாணையின் பத்தாண்டுகளாக கிடப்பில் கிடக்குது, இதை செயல்படுத்த வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க.
இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காலமுறை ஊதியம் வழங்கும் கலைஞர் அவர்களுடைய உத்தரவு கடந்த பத்து ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதை அரசு நிதிநிலைக்கு தகுந்தாற்போல் படிப்படியாகவாவது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதற்கு முதலமைச்சராக நீங்க வந்து பதிலுரை கொடுத்தீங்க. ஓராண்டுக்குள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் வாக்குறுதியும் கொடுத்தீங்க.
இங்கு அதிமுகவை சார்ந்த உறுப்பினர் அருண்குமார் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாண்புமிகு உறுப்பினர் உதயநிதி அவர்களும் மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசியிருக்கக்கூடிய, அதை ஒட்டி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிச்சயமாக உறுதியாக மாற்றுத்திறனாளிகளுக்கென்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆணையரகத்தில் நானே நேரடியாக சென்று சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புகளுடைய நிர்வாகிகளை அழைத்து மிக விரைவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து வைத்திருக்கிறோம், அதனால் நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இன்னும் மீண்டும் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஒரு பெரிய ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி விரைவில் நிச்சயமாக அதற்குரிய பரிகாரத்தை இந்த அரசு காணும்.
நீங்க கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படல. அடுத்து ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி ஆலோசனை வாரிய கூட்டத்திலையும் நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு மாற்றுத்திறனாளிக்காவது பலனளிக்கக்கூடிய விஷயங்களா இருந்தா அதை செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுறீங்க.
ஒரே ஒரு மாற்றுத்திறனாளியும் மன வருத்தம் அடைந்துவிடக்கூடாது. ஒரே ஒருவருக்கு நன்மை பயக்கும் என்றாலும் அந்த செயலை நாம் செய்தாக வேண்டும். இத்தகைய கருணை உள்ளத்தோடு இவர்களது நலம் காக்க பாடுபட நாம் என்றைக்கும் துணையாக நிற்போம்.
நீங்க போடக்கூடிய உத்தரவு அதிகாரிகள் செயல்படுத்துறது இல்ல. எதையுமே நீங்க தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்குறியா? எங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்கு. என்ன நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு ஒரு மாசம் ஊதியம் இல்லைன்னா எப்படி ஒரு மாற்றுத்திறனாளி வாழ்வாங்க? மாற்றுத்திறனாளி சமூக நீதி சமூக நீதி நீங்க சமூக நீதியை பத்தி பேசுறீங்க. மாற்றுத்திறனாளி வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குது. இது சமூக நீதி இல்லையா? மாற்றுத்திறனாளி தான் உண்மையிலே சமூக நீதி. மாற்றுத்திறனாளி வாழ்வாதாரத்தை உயர்த்துறது தான் உண்மையிலே சமூக நீதி. நீங்க வந்து சமூக நீதியுடைய அரசுன்னு சொல்லக்கூடிய நீங்க வந்து மாற்றுத்திறனாளி வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். உங்களுடைய தந்தையுடைய பேர்ல கனவு இல்லம்னு புதுசா தொடங்குறீங்க, அதுக்கு நிதி ஒதுக்குறீங்க. உங்க தந்தை கொண்டு வந்த இந்த அரசாணையை செயல்படுத்துறதுக்கு ஏன் நிதி ஒதுக்க மாட்டீங்க? அப்போ வந்து உங்களோட தந்தையுடைய விஷயத்தை நீங்களே மதிக்கலன்னு தானே அர்த்தம். இதுவே கலைஞர் ஐயா இருந்து உயிரோட இருந்திருந்தாங்கண்டா எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு எங்களை விட்டுருக்க மாட்டாங்க. நிச்சயமாக எங்களை அப்பவே பண்ணியிருந்தா பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா அவருடைய அரசாணை அவருடைய ஆட்சியிலேயே கிடப்பில் போடப்பட்டிருப்பது ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செய்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இந்த அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை நடைமுறைப்படுத்தி கண்டிப்பாக ஒரு விதி ஒரு ஒரு வெளி அரசாணை வெளியிடணும். இல்லாவிட்டால் எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியா இருக்குது. தயவு செய்து ஒன்னும் எங்களை வந்து மாற்றுத்திறனாளிகளை வாழ வைங்க, அரசாணையை நடைமுறைப்படுத்தி வாழ வைங்க. இல்லையா அதிகாரிகளே நடைமுறைப்படுத்த முடியாது சொல்லக்கூடிய அதிகாரிகளே எங்களோட வாழ்க்கை தரத்தை எங்களை வந்து ஒரு கருணைகளை செஞ்சிருங்க. வேற ஒண்ணும் பண்ண வேணாம். நாங்க வந்து ஒண்ணு எங்க குடு எங்களுக்குன்னு குடும்பங்கள் இருக்குது, எங்க குடும்பங்களை பார்க்க முடியாத மிக மோசமான நிலைமையில இருக்கிறோம். ஒண்ணு எங்களை வாழ வைங்க, இல்லாட்டி அதிகாரிகளே எங்களை வந்து கருணைக்குள்ள செய்யுங்க, எங்க குடும்பத்தோடு சேர்த்து கருணைக்குள்ள செஞ்சிருக்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக முதல்வருக்கும் அதிகாரிகளுக்கும் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.